Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது வினை சொற்கள் வேர்ப்ஸோட 5 days series தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம DAY 4ல இருக்கோம். அதுல 50 வினை சொற்கள் 50 வேர்ப்ஸ் கத்துக்க போறோம். தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டே 1ல இருந்து இன்னைக்கு வீடியோ முடியும் போது உங்ககிட்ட 200 வேர்ப்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் வேர்ப்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ டைம் கிடைக்குதோ உட்காந்து எழுதி வச்சு அவ்வளோ ஈஸியா ஞாபகத்துல நிக்காது, மனப்பாடம் பண்ண வேண்டி வரும். கொஞ்சம் கொஞ்சமா மனப்பாடம் பண்ணி படிச்சுட்டே வாங்க. இன்னைக்கான வேர்ப்ஸை என்னென்னு பாத்திரலாம். மொதல் வார்த்தை கொண்டாடுவது, செலிப்ரேட் பண்றது. கொண்டாடுறத ஹிந்தில மனானா அப்படின்னு சொல்லுவாங்க. மனானா. இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே நான் வந்து ஆப்ஷனல். லாஸ்ட் வார்த்தையான நாவை விட்டுட்டு கூட நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். மனா அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கலாம், இல்ல மனானா அப்படிங்கிறது கொண்டாடுவது. அடுத்த வார்த்தை நம்பிக்கை வைப்பது, உம்மீத் ரக்னா. உம்மீத் ரக்னா. உம்மீத்னா நம்பிக்கை, ரக்னா அப்படிங்கிறது வைப்பது. நம்பிக்கை வைப்பது உம்மீத் ரக்னா. அடுத்தது விரும்புவது, பசந்த் கர்னா. விரும்புவது இல்ல பிடிக்கிறது, ஒரு விஷயம் பிடிக்கிறது அப்படிங்கிறது இந்த செயல் வந்து பசந்த் கர்னா, பசந்த் கர்னா. அடுத்தது ஒரு விஷயம் பிடிக்காம இருக்கிறது, இது நா பசந்த் கர்னா, நா பசந்த் கர்னா. பசந்த் கர்னா, நா பசந்த் கர்னா. அடுத்தது வெறுப்பது, சுத்தமாவே வெறுத்துறது, இது குருணா கர்னா, குருணா கர்னா. பசந்த் கர்னா பிடிக்கிறது, நா பசந்த் கர்னா பிடிக்காம போறது, பிடிக்காம இருக்கிறது. இதே வெறுப்பது அப்படின்னு சொல்லணும்னா குருணா கர்னா அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, குருணா கர்னா. அடுத்த வார்த்தை மறைந்து போகிறது, மறைஞ்சிடுறது, கயாப் ஹோனா, காயாப் ஹோனா, காயாப் ஹோனா, மறைஞ்சு போயிடுறது இல்ல காணாம போயிடுறதுன்னு சொல்லலாம். அதுதான் அந்த கயாப் ஹோனா. நெக்ஸ்ட் தொலைப்பது, கோனா. தொலைச்சிடுறது கோனா, கோனா. அடுத்த வார்த்தை கிடைப்பது. ஏதோ ஒரு பொருள் இல்ல ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கிறதுன்னு சொல்லணும்னா மில்னா. கிடைப்பது மில்னா. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு, நம்ம அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்திரலாம். கிடைப்பது இப்போதைக்கு மில்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சந்தேகப்படுவது, ஷக் கர்னா, ஷக் கர்னா. ஷக்குங்கிற வார்த்தையோட அர்த்தம் சந்தேகம், டவுட். சோ சந்தேகப்படுவது, டவுட் ஆகுறது, இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஷக் கர்னா, ஷக் கர்னா. அடுத்தது விசாரிப்பது, பூச்தாச் கர்னா. விசாரிக்கிறது பூச்தாச் கர்னா, பூச் தாச் கர்னா விசாரிப்பது. அடுத்தது வரவேற்பது, welcome பண்றது. இது என்ன சொல்லலாம்? ஸ்வாகத் கர்னா. ஸ்வாகத் கர்னா. ஸ்வாகத் கர்னா வரவேற்பது. நெக்ஸ்ட் ஒன் பின்தொடர்வது. இது ஒரு மனுஷனை நம்ம பின்தொடர்ந்து போகிறதா இருக்கலாம், ஃபாலோ பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு விஷயத்த கூட நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா, அதுவா கூட இருக்கலாம். பீச்சா கர்னா. பீச்சா கர்னா. பீச்சே அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பீச்சே அப்படின்னா பின்னாடி. பீச்சா கர்னா அப்படிங்கிறது பின்தொடர்வது. பீச்சா கர்னா. ஏமாற்றுவது தோகா தேனா. தோகா தேனா. தோகா அப்படின்னா தோகா தேனா ரெண்டையும் சேர்த்து சொன்னா ஏமாத்துறது. தோகா தேனா. கற்பனை செய்வது கல்பனா கர்னா. கல்பனா கர்னா. கற்பனை செய்வது கல்பனா கர்னா. பயன்படுவது, சாரி பயப்படுவது ஹிந்தில டர்னா. பயப்படுவது டர்னா. டர் அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். பயம், பயப்படுறது அது வந்து டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே பயமுறுத்துவது டரானா. சின்ன சேஞ்ச் தான். டர்னா அப்படின்னா பயப்படுறது, டரானா அப்படிங்கிறது பயமுறுத்துறது. டரானா பயமுறுத்துவது, டரானா. அடுத்தது டர்னா மாதிரியே கப்ரானா அப்படின்னு இன்னொரு வார்த்தை இருக்கு. கப்ரானா அப்படிங்கிறதும் பயப்படுறது தான். இன்னும் கூட தெளிவா சொல்லணும்னா பதட்டமாகிறது, பயத்துல பதட்டமாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கப்ரானா அப்படின்னு சொல்லலாம். டர்னா அப்படிங்கிறது கரெக்டா பயப்படுறது, கப்ரானா அப்படிங்கிறது பயத்துல பதட்டமாகிறது. அடுத்தது கட்டுவது பாந்த்னா. கட்டுவது பாந்த்னா. பாந்த்னா. அடுத்தது சுற்றுவது கூம்னா. ஊர் சுத்துறது, இல்ல நின்ன இடத்துலயே குழந்தைங்க எல்லாம் சுத்துவாங்க இல்லையா, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் கூம்னா அப்படின்னு சொல்லணும். கூம்னா ஊர் சுத்தி பாக்குறோம், இல்லைன்னா சுத்தி பார்த்துட்டு இருக்கோம், இது எல்லாமே இந்த செயல்கள் எல்லாத்துக்கும் இந்த வார்த்தை சுற்றுவதுங்கிற வார்த்தை வருதுன்னா கூம் அப்படிங்கறத தான் நம்ம யூஸ் பண்ணணும். கூம்னா சுற்றுவது. இதுவே குமானான்னு ஒரு வார்த்தை இருக்கு. ரெண்டும் ஓரளவு ஒரே மாதிரி இருக்கும். ஆனா குமானாவுடைய அர்த்தம் திருப்புவது. திருப்புவது, குமானா திருப்புவது. இப்ப காரை திருப்புன்னு சொல்லுவோம், you turn பண்ணு, திரும்ப அந்த சைட் போ, திருப்பிட்டு போன்னு சொல்லுவோம். அந்த திருப்புறத வந்து குமானா அப்படிங்கிற வார்த்தைய ஹிந்தில யூஸ் பண்ணணும். குமானா.
அடுத்தது அவசரப்படுத்துறது ஜல்தி கர்னா. ஜல்த்பாசி கர்னான்னு சொல்லுவாங்க, ஜல்திபாசி கர்னான்னு சொல்லுவாங்க. இது ஜல்தி கர்னான்னு சொல்லலாம். அவசரப்படுத்துவது ஜல்தி கர்னா, ஜல்தி கர்னா. நெக்ஸ்ட் ஒன் காப்பாற்றுவது பச்சானா. காப்பாத்துறது பச்சானா. சம்டைம்ஸ் பச்சானாங்கிற வார்த்தை சேமிப்பது, காசு சேர்த்து வைக்கிறத கூட பச்சாவோ பச்சானா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஓரளவு ஒண்ணுதான். இப்போ காப்பாற்றுவது, ஒரு மனுஷனை காப்பாத்துறதுங்கிறது பச்சானா. பணத்தை செலவாகாம காப்பாத்தி சேமித்து வச்சுக்கிறது வந்து அதுவும் பச்சானா. ரெண்டு வார்த்தைக்குமே நீங்க பச்சானா அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். அடுத்தது பாருங்க, தேடுவது கோஞ்ச்னா. கோஞ்ச்னான்னு சொல்லலாம், இல்ல டூண்டுனான்னு சொல்லலாம். ரெண்டுமே அதிகமா யூஸ் பண்றதுதான். டூண்டுனா அல்லது கோஞ்ச்னா. டூண்டுனா தேடுவது, கோஜ்னா அதுவும் தேடுவது. அடுத்தது பிரிப்பது அலக் கர்னா. அலக் கர்னா பிரிப்பது, இல்லைன்னா தனித்தனியா வைக்கிறது, தனியாக படுத்துறது, தனிப்படுத்துறது, இதெல்லாம் தனிமைப்படுத்துறது, இதெல்லாம் அலக் கர்னா, அலக் கர்னா. நெக்ஸ்ட் ஒன் பரிமாறுவது பரோஸ்னா. பரோஸ்னா பரிமாறுவது, பரோஸ்னா. அடுத்தது தாடியை திருத்துதல். தாடி திருத்துறது இங்கிலீஷ்ல சொன்னா ஷேவ் பண்றது. இதுக்கு தாடி கர்னா. சிம்பிள். ஹிந்திலையும் தாடி தான், தாடி கர்னா. ஷேவ் பண்றதுக்கு ஹிந்தில தாடி கர்னா. நெக்ஸ்ட் ஒன் கவுண்ட் பண்றது, எண்ணுவது கினனா. கின்னனா எண்ணுவது, கவுண்ட் பண்றது கின்னனா. அடுத்த வார்த்தை சந்திப்பது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், மில்னாக்கு வேற ஒரு அர்த்தம் முன்னாடியே பார்த்திருந்தோம். அது என்ன அர்த்தம்னு கரெக்டா கமெண்ட்ல சொல்லுங்க. சந்திப்பது அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம். மில்னா அப்படிங்கிறது சந்திப்பது அப்படிங்கிற செகண்ட் அர்த்தமும் இருக்கு. இதுவே சந்திக்க வைக்கிறது. இப்ப யாரையாவது யாரையாவது மீட் பண்ண சொல்லுவோம். அந்த மாதிரி நேரத்துல மிலானா, சந்திக்க வைப்பது அப்படிங்கிறது மிலானா அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தையில வரும். சந்திக்க வைப்பது மிலானா. நெக்ஸ்ட் விடுவது சோடுனா. விடுவது சோடுனா. சோடோ அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சோடோ சோடுதோன்னுலாம் சொல்லுவாங்க. சோடுனா அப்படிங்கிறது விடுவது. நெக்ஸ்ட் ஒன் அழுத்துவது தபானா. பிரஸ் பண்றது தபானா. அழுத்துவது தபானா. முறைத்து பார்ப்பது, முறைக்கிறது, முறைச்சு பார்க்கிறது கூர்னா. முறைச்சு பார்க்கிறது கூர்னா, கூர்னா.
நெக்ஸ்ட் ஒன் அரைப்பது. மாவு அரைக்கிறது, இந்த மாதிரி அரைப்பது அப்படின்னு சொல்லணும்னா பீஸ்னா. பீஸ்னா, பீஸ்னா, இது அரைப்பது. நெக்ஸ்ட் ஒன் அலங்கரிப்பது. அலங்காரப்படுத்துறது, வீட்டை அலங்காரப்படுத்துறதா இருக்கலாம், மனுஷங்களை அலங்காரப்படுத்துறதா இருக்கலாம், எது வேணாலும் அலங்கரிப்பது, அலங்காரப்படுத்துறது. இது வந்து சஜானா. சஜானா, அலங்கரிப்பது சஜானா. நெக்ஸ்ட் ஒன் பயன்படுத்துவது, யூஸ் பண்றது. இந்த பொருளை நான் யூஸ் பண்ணுவேன், இந்த பொருளை நான் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த யூஸ் பண்றது அப்படிங்கிறது இஸ்தமால் கர்னா. இஸ்தமால் கர்னா, பயன்படுத்துவது இஸ்தமால் கர்னா. நெக்ஸ்ட் ஒன் நடிப்பது நாட்டக் கர்னா. நடிப்பது நாட்டக் கர்னா. நாடகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாட்டக் கர்னா அப்படின்னா நடிப்பது. தொந்தரவு செய்வது பரேஷான் கர்னா. பரேஷான் கர்னா. இப்போ யாராவது தொடர்ந்து பேசி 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 தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா பரேஷான் மத் கரோ அப்படின்னு சொல்லுவாங்க. பரேஷான் கர்னா அப்படிங்கிறது தொந்தரவு செய்தல். நெக்ஸ்ட் ஒன் பிரார்த்தனை செய்தல். பிரார்த்தனா கர்னா. பிரார்த்தனா கர்னா, இது பிரார்த்தனை பண்றது, சாமி கும்பிடுறது. சாமி கும்பிடுறதுன்றதுக்கு தனிப்பட்ட வார்த்தைன்னு எதுவும் இல்லை, பிரார்த்தனா கர்னாவே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பிரிப்பது பாக் கர்னா. பிரிப்பது பாக் கர்னா. பாக் கர்னா. சேதம் செய்வது இல்ல வீணாக்கிடுறது கராப் கர்னா. கராப் கர்னா. சேதம் செய்வது, வீணாக்குவது கராப் கர்னா. உதவி செய்வது மதத் கர்னா. உதவி செய்வது மதத் கர்னா. மதத் கர்னா. தவறு செய்வது கல்தி கர்னா. தவறு செய்வது கல்தி கர்னா. கலத் அப்படின்னா தவறுன்னு அர்த்தம். தவறு செய்வதுன்னு சேர்த்து சொல்லும்போது கல்தி கர்னா அப்படின்னு சொல்லுங்க. தவறு செய்வது கல்தி கர்னா. தயார் செய்வது தயார் கர்னா. ஹிந்திலையும் சரி தமிழ்லையும் சரி தயார் தான். தயார் செய்வது தயார் கர்னா. தயார் கர்னா. தயார் ஆகுவது தயார் ஹோனா. தயார் ஆகுவது தயார் ஹோனா. தயார் ஹோனா. அடுத்தது கடப்பது, கிராஸ் பண்றது, ரோடை கிராஸ் பண்றது. முக்கியமா இந்த ரோடு கிராஸ் பண்றதுன்ற வார்த்தைக்கு பார் கர்னா அப்படின்னு சொல்லுவாங்க. பார் கர்னா கடப்பது, பார் கர்னா.
நெக்ஸ்ட் ஒன் சூடு செய்யறது கரம் கர்னா. சூடு பண்றது கரம் கர்னா. கரம்னா சூடு, சூடு பண்றது கரம் கர்னா. குளிர்விப்பது, அதாவது ஆத்துறதுன்னு கூட சொல்லிக்கலாம். குளிர வைக்கிறது, இது டண்டா கர்னா. டண்டா கர்னா. கரம் கர்னா, டண்டா கர்னா. பயிற்சி செய்வது அபியாஸ் கர்னா. பயிற்சி செய்வது அபியாஸ் கர்னா. கோபப்படுதல், கோபமாகிறது நாராஸ் கர்னா. நாராஸ் கர்னா. வருத்தப்படுவது நிராஷ் ஹோனா. இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னா அப்செட் ஆகுறது, இது நிராஷ் ஹோனா. நிராஷ் ஹோனா. ஸோ அவ்வளோதாங்க. இன்னைக்கு DAY 4ல பார்க்க வேண்டிய 50 வார்த்தைகள் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. 50மே வினை சொற்கள், வேர்ப்ஸ். இதுல எந்தெந்த வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுமோ அதெல்லாம் தனியா எழுதி வைங்க. நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உடனேவும் ஞாபகம் வந்துடாது. இத்தனை வார்த்தைகளும் புதுசு இல்லையா, அதனால திரும்ப திரும்ப படிச்சாதான் ஞாபகம் வரும். ஆனா கட்டாயமா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பா யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.